Happy morning to all. I am Rani Bahira.
I am Rani Purna
of grade four A S M Trichy. நாங்க இப்போ Jolly box மெத்தடில் பனை மரத்தின் சிறப்புகளை சொல்ல போறோம்.
பனை மரம் தமிழ்நாட்டின் மாநில மரம் த- பனை மரம். பனை மரத்திற்கு பன்னெண்டு உறுப்புகள் உள்ளன. பனை மரத்தின் வேறு பெயர் கற்பக தரு.
பனை மரத்தின் ஓலையை வைத்து விசிறி பொம்மைகள் செய்யலாம். பனை மரம் புயல் தாங்கும் வலிமை உடையது. பனை மரம் பனை மரத்திலிருந்து உணவுப் பொருட்கள் பனங்கிழங்கு, கருப்பட்டி கிடைக்கும். பனை மர பனை மரம் நிலத்தடி நீரை சேமிக்கும்.
Very good. Big good to Bagheera and Purna. Big who.